2004 வெளியான சவுத் கொரியன் மூவியான டாக்கேச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கிலீஷில் brotherhood of War அப்படிங்கிற ஒரு படம். brotherhood of War அப்படின்னு நீங்கள் யூடியூப்பில் போட்டிங்கனாலேயும் அது 2004 ரிலீஸ் ஆன அந்த ஒரு படம் தான் வரும். இந்த படம் என்ன அப்படின்னு நம்ம சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்துக்கு பின்னாடி நடக்கிற சின்ன வரலாறை மட்டும் நம்ம பேசிடலாம். பெருசாலாம் ஒன்றும் வேணாம், அப்படியே ஒரு லெக்சர் எடுத்துகிட்டு வர்றா அப்படின்ற மாதிரி ஆயிரும். சின்னதாக ஒரு அழகான ஒரு வரலாறு ஒன்று சொல்லலாம். என்னென்னா, இரண்டாம் உலகப் போருக்கு அப்புறம் நாடு நிறையவே வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு இருந்துச்சு உலக நாடுகள். அதுலேயுமே வந்து இந்த கொரிய நாடுகளில் வந்து சவுத் கொரியா, நார்த் கொரியா அப்படின்னு இருவேறு பிரிவுகளாக பிரிஞ்சு அதுக்குள்ள ஒரு காழ்ப்புணர்ச்சி ஓடிக்கிட்டு இருந்த டைம். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ நம்ம ஊரில் வந்து இந்தியா, பாகிஸ்தான் அப்படிங்கிற ஒரு பிரிவினைவாதம் சுதந்திரம் அடையிறதுக்கு முன்னாடி ஒரு பேச்சு ஓடிக்கிட்டே இருந்துச்சு இல்லையா? அது மாதிரி நார்த் கொரியா, சவுத் கொரியா அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்திலேயும் இருவேறு அரசியல் கட்சிகள் வந்து காழ்ப்புணர்ச்சியில் ரெண்டு பேரும் பிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. இதில் ரொம்ப முக்கியமாக என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவுடைய கம்யூனிசம் சப்போர்ட்டோடைய நார்த் கொரியா வந்து ஒரு நாடு மாதிரி அமைக்கிற ஒரு முடிவுக்கு வந்தாங்க. அதே மாதிரி சவுத் கொரியாவில் இருக்கிறவங்க எல்லாரும் அமெரிக்காவுடைய படையை முன்னிறுத்தி அவங்களும் முன்னுக்கு வராங்க. ஆனால் நாடு ரெண்டும் பிரிக்கப்படலை. இந்த இடத்துல திடீர்னு வந்து நார்த் கொரியாக்காரவங்க வந்து போரை தொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அதாவது அது 1950ஆம் ஆண்டு ஜூன் 25. ஸோ அந்த டயத்தில் வந்து சிவில் வார் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த சிவில் வார் வந்து கொரியன் சிவில் வார் அப்படிங்கிறது வந்து நீங்கள் ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா தெரியும், அது எவ்வளோ பெரிய மேஜர் டிசாஸ்டர் அப்படிங்கிற அந்த ஒரு விஷயம் தெரியும். கிட்டத்தட்ட 2.5 ஆண்டுகள் நடந்த அந்த வார். ஸோ அந்த போரில் வந்து இப்போ நார்த் கொரியா ஆரம்பிக்குது. இப்போ நார்த் கொரியா ஆரம்பிக்கிறதுனால நிறைய இடங்கள்ல சவுத் கொரியா தாக்கப்படுது. ஒரு கட்டத்தில் சவுத் கொரியாவின் எல்லை பகுதியாக இருக்கக்கூடிய சியோலோ, அதே மாதிரி வந்து போசான் அப்படிங்கிற ஊரையுமே சுற்றி வளைச்சு இந்த நார்த் கொரியா படைகள் எல்லாமே வந்து டார்கெட் பண்ணுறாங்க. இப்போ இந்த டார்கெட் பண்ணதுக்கப்புறம் நிறைய நிகழ்வுகள் நடக்குது. அமெரிக்கா உள்ளே வருது. ஏன்னா அமெரிக்கா வந்து ஆதரவோட தான் சவுத் கொரியாவில் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. ரஷ்யாவுடைய ஆதரவோட தான் உள்ள இருக்கு. ஆனால் உள்நாட்டு பிரச்சனைகள்ல இந்த இருவேறு நாடுகளும் தலையிடாது அப்படிங்கிற ஒரு ஒப்பந்தம் காரணத்தினால வெளியில இருந்து ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்துல சவுத் கொரியா மக்கள் எல்லாருமே வந்து அழித்தொழிக்கப்படுறதை பார்த்துட்டு அமெரிக்கா உள்ள வர ஆரம்பிக்குது. இந்த போர்ல கலந்துக்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால நார்த் கொரியாக்காரங்க பின்னோக்கி நகர்றாங்க. அதுக்கப்புறம் சைனா வந்து நார்த் கொரியாவுக்கு சப்போர்ட் பண்ணி உள்ள வராங்க. ரஷ்யன்ஸ் எல்லாருமே அங்கேயும் வந்து கம்யூனிசம் தானே, அதனால அவங்களும் உள்ள வராங்க. இப்போ இந்த போர் ஒரு ஒரு கட்டத்துல போய் நிற்கும் போது தான் ரெண்டு பேரும் ஒரு உடன்படிக்கை செஞ்சுக்கிறாங்க. இது இவ்வளவு பெரிய போரா நமக்கு போக வேண்டாம், இதை வந்து நம்ம ஈஸியாக பேச்சுவார்த்தையில முடிச்சுக்கலாம். இதனால வந்து பாதிக்கப்படுறது என்னவோ கொரிய மக்கள் மட்டும்தான், வேற யாரும் அதிகமாலாம் கிடையாது. இவங்க வந்து ஆர்டர் போட்டு எல்லாமே பண்ணிருக்காங்க, சாகுறது என்னவோ கொரிய மக்கள் தான். அதனால இதை பேச்சுவார்த்தையில சுமூகமா முடிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவங்க ஒரு எல்லையை போட்டு அந்த எல்லையில பிரிச்சு தான் சவுத் கொரியா, நார்த் கொரியா அப்படிங்கிற இரு வேறு நாடுகளா பிரிஞ்சதா ஒரு வரலாறு இருக்கு. இந்த வரலாறு நீங்க எதில் பார்த்தீங்கன்னாலும் சொல்லுவாங்க. சரி, இப்போ இந்த வரலாறை வச்சுக்கிட்டு இந்த படத்தை பத்தி பேசுவோம். இந்த படத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன டிஸ்க்ளைமர்.
brotherhood of war அப்படிங்கிற ஒரு படம், இந்த மாதிரி கொரியன் சிவில் வாரை பற்றி பேசுகிற ஒரு படம் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். இதோடைய கதை என்ன அப்படிங்கிறது நம்ம இந்த ரிவ்யூலேயே சொல்லிடுவோம். ஒருவேளை கதையை சொல்லாத எங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங் போயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க இப்போவே குயிட் பண்ணிட்டு போயிடுங்க. அந்த படத்தை பாருங்க. படம் வந்து சூப்பர் படம். உங்களுக்கு அது வந்து அதோடைய ரணம், வலி, அதோடைய பாச போராட்டம் எல்லாமே தெரியும். இல்லைப்பா எனக்கு நீ கதையை சொல்லு, அதுக்கப்புறம் நாங்கள் முடிஞ்ச படம் பார்த்துக்கிறோம் டைம் கிடைக்கும் போது அப்படிங்கிறவங்களுக்காக மட்டும்தான் இந்த ரிவ்யூ. ஸோ இப்போ brotherhood of war. Brotherhood of War 1950ல் அவங்க கொரியனில் அவங்க பேர்லாம் தெரியும் உங்களுக்கு. இந்த சைனீஸ், கொரியன்ஸ் இவங்களுடைய பேர் எல்லாமே எப்படின்னா, நம்ம ஊரில் வந்து சட்டி புட்டி பாத்திரத்தெல்லாம் கழுவும் போது உருட்டி கீழே டமால் டுமாண்டு சவுண்டு வரும் தெரியுமா? அப்போ ஒரு பேர் வச்சுருப்பாங்க, ஏதோ ஒரு சத்தம் கேட்கும், அந்த பேர் தான் அவங்க வச்சுருப்பாங்க. அதனால் அந்த பேரெல்லாம் நம்ம வாயில் உச்சரிக்கிறது பெரிய கஷ்டம். டிக்கிச்சி அப்படிங்கிற அந்த பேரை நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுறதுக்கே ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதனால் brotherhood ஆஃப் வார்னே நம்ம சொல்லிட்டோம். ஸோ அவங்களுடைய பேர்லாம் அது மாதிரி தான் இருக்கும். அதில் வந்து அண்ணன் தம்பி ரெண்டு பேர், ஒருத்தன் பேர் ஜின்டே, இன்னொருத்தன் பேர் ஜின்ஷோக் அப்படிங்கிற பேர். இது மட்டும் வச்சுக்கிடுவோம், ஏன்னா கொச்சா முச்சான்னு மற்றதெல்லாம் பேர் போகும், ஒன்றுமே புரியாது. அதனால் இந்த ரெண்டு பேர் இவங்க வந்து அழகாக சியோலில் வந்து ஒரு குடும்பம். அம்மா வந்து பேச முடியாத அம்மா, அப்புறம் அவங்களோட ஃபியான்சி, அப்புறம் குழந்தைகள். அண்ணன் வந்து ஒரு shoe polish maker. So shoe maker அவன் வந்து அந்த ஊர்லேயே வந்து பெஸ்ட்டு ஷூ மேக்கர். ஆனால் கொஞ்சம் ரவுடித்தனம் பண்ணுற ஆள், அதாவது யாராக இருந்தாலும் ரஃப் அண்ட் டஃப்பாக பேசுகிறாரு. குடும்பத்து மேலே அவ்வளோ பாசம், அதுலேயும் குறிப்பாக தம்பி மேலே ரொம்பவே பாசம். அந்த தம்பி தான் வந்து ஜின்ஷாக்கு, இன்னொருத்தன் ஜின்டே. இந்த தம்பி வந்து காலேஜில் படித்து அவன் பெரிய ஆள் ஆகணும் அப்படின்னு ஆசைப்படுவான். அண்ணன் தம்பி இவங்க ரெண்டு பேரும் அவ்வளோ பாசமாக இருப்பாங்க. அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக போய்கிட்டு இருக்க நேரத்தில் வந்து திடீர்னு வந்து நார்த் கொரியா போர் அறிவிச்சிருவாங்க. நார்த் கொரியா போர் அறிவித்து எல்லாருமே வந்து அட்டாக் பண்ணிக்கிட்டு இருக்க அந்த நேரத்தில் சவுத் கொரியாவில் இருந்து இவங்க வந்து வேறு வழி இல்லாமல் அவங்க சொந்த ஊரை விட்டு இடம்பெயர்ந்து போகிறதுக்காக போகும்போது அங்கே பெட்டாலியனில் ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு ஒரு ஆளை ஆர்மியில் எடுக்க ஆரம்பிப்பாங்க. இப்படி வீட்டுக்கு ஒரு ஆளை ஆர்மியில் எடுக்கும்போது தன்னுடைய தம்பியை வந்து ஆர்மியில் கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அந்த டைம் பார்த்து இவன் வந்து அவங்க அம்மாவுக்கு மெடிசன் வாங்க போனவன் திருப்பி அது தம்பியை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து பார்க்கும்போது அவனை தேடி பிடிக்கிறதுக்காக போகும்போது, சார் என் தம்பிக்கு உடம்பு சரியில்லை, அவன் படிக்கிற பையன், அவனை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கேட்பாப்புல. ஆனால் ஆர்மியில் இருக்கிற அந்த சீஃப் எல்லாருமே என்ன சொல்லுவாங்கன்னா, அதெல்லாம் விட முடியாது, கண்டிப்பாக போருக்கு ஆள் வேணும் அப்படின்னு சொல்லிடுவார். சொல்லும்போது இவர் அடித்து தடுத்து நிறுத்தி பார்க்கும்போது ஃபைனலாக என்ன பண்ணுவாங்க, இவனையும் கூட பிடிச்சி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. ஒரு ட்ரெயினில் வந்து அந்த எங்கே போர் நடக்குதோ அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அப்போ அவங்க அம்மாட்ட போய் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க, நீங்கள் மாமா வீட்டுக்கு போயிடுங்க, நான் தம்பியை பத்திரமா பார்த்துக்கிறேன், திருப்பி கூட்டிகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் அங்கே போர்க்களத்துக்கு போயிடுவாங்க. ஸோ அண்ணன் தம்பி ரெண்டு பேருமே போர்க்களத்துக்கு போகும்போது இந்த பெட்டாலியன் பிரிப்பாங்க. ஒவ்வொரு ரெஜிமெண்ட்டுக்காக வந்து நீங்கள் எங்கே போகணும் அங்கே போகணும்னு பிரிக்கும்போது அண்ணன் தம்பியை பிரிக்கும்போது அங்கே இருக்கிற அந்த கமாண்டர்கிட்ட போய் சொல்லுவார், சார் நான் என் தம்பியை கூடவே பார்த்துக்கிறேன், அவருக்கு பெருசாக தெரியாது, எனக்கு எல்லாம் தெரியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுவார். அப்போ ஒருத்தர் சொல்லுவார், இந்த மாதிரி மெடல் வந்து உங்களுக்கு கிடைக்கணும், அந்த மாதிரி போர் போயிடுங்க, இல்லை நீங்கள் பார்டர்லேருந்து திருப்பி வந்தீங்க, நார்த் கொரியா விட்டு திருப்பி வந்தீங்க அப்படின்னா உங்களை நானே சுட்டு கொன்றுவேன் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போ வந்து ஒரு மெடல் வாங்கிட்டா என் கூட என்னோட கோரிக்கை எதையாவது நிறைவேற்றுவீங்களா, என் தம்பியை வந்து திரும்ப வந்து பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பிச்சு விட்ருவீங்களா அப்படின்னு கேட்கும்போது, நீ பண்ணு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னதுனால அண்ணன் வந்து என்ன பண்ணுவாப்புல, அதற்கப்புறம் நடக்கிற ஒவ்வொரு போரும் ரொம்ப ரிஸ்க் எடுக்கிறது, இந்த கண்ணி வெடி வைக்கிற போராக இருக்கட்டும் சரி, அதே மாதிரி இந்த எதிர் நாட்டுக்காரன் எவனாக இருந்தாலும் சரி, வெட்டு வலாசு குத்து ஃபைட் பண்ணு, அவன் அரகன்ஸாக பாரு, அதையும் வந்து ஸ்ட்ராட்டஜிக்கலாக பண்ணு. ஒரு ஒரு காட்சியெல்லாம் வரும், அதை ஆயுத கிடங்க அடிச்சு நொறுக்கிட்டா நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படின்னும் போது அந்த ஆயுத கிடங்க ஒரே ஆளாக போய் நின்று அட்டாக் பண்ணி அடிச்சு நொறுக்கிடுவார். இந்த மாதிரி இவங்க காட்சி போய்கிட்டு இருக்கும்போது நார்த் கொரியாவிலையும் சில பேரை வந்து ஆள் எடுப்பாங்க அதே ஊர்ல இருந்து. அப்படி எடுக்கும்போது இந்த இவங்க ரெண்டு பேருக்கும் காமனான ஒரு ஃப்ரெண்டு இருப்பாப்புல. அந்த ஃப்ரெண்டு நார்த் கொரியா படையில தேவையில்லாம மாட்டிக்குவாப்புல. தேவையில்லாம மாட்டிக்கிட்டதுனால என்ன பண்ணுவார், அண்ணன் வந்து கொஞ்சம் அப்படியே உயர்வு பதவியில வந்து சுபேதார் ரேஞ்சுக்கு வந்துடுவார். ஸோ அவர் என்ன சொல்லுவார், நீங்க ரெண்டு பேரும் அடிச்சு நார்த் கொரியாக்கார அடிச்சு சாகுங்களா இல்லைன்னா பசியில சாகுறீங்களான்னு சொல்லி அடிக்கும்போது, படிச்சவராச்சே தம்பி வந்து என்ன சொல்லுவாரு, அண்ணா நீ பண்றது சரியில்லை, நீ வந்து என்னைய வந்து அவாய்ட் பண்ண பார்க்குற, எல்லாத்துலேயுமே நீ அந்த மெடலுக்காக போராடிக்கிட்டு இருக்க, அது ரொம்ப தப்பு, நமக்கு ஒரு குடும்பம் இருக்கு, அம்மா இருக்காங்க, நம்ம அதோட நின்றுவோம், நம்ம ஜெயிச்சுட்டு நம்ம வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு ஒவ்வொரு வாட்டி சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல. அண்ணன் கேட்கவே மாட்டாப்புல, காது கொடுத்தும் கேட்க மாட்டாப்புல. இதனால வந்து தம்பிக்கு ஒரு பெரிய கோபம் இருக்கும் அண்ணன் மேல, ஏன்னா இப்படி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கிடையில நார்த் கொரியால இவங்க ரெண்டு பேருக்கும் காமனா இருக்கிற ஃப்ரெண்டையும் வச்சு ஒரு டார்ச்சர் பண்ணும்போது வந்து ரொம்ப கோபம் வந்து என்ன பண்ணிடுவாப்புல, இவனை என்ன அடிடா என்ன அடிடா அப்படின்னு சொல்லி போய் நின்று அவனை வந்து உயிர் பிழைக்க வச்சு ஒரு கஷ்டத்தையும் தாண்டி அவரை காப்பாற்றி கூட்டிட்டு வருவார். கூட்டிட்டு வந்தால் ஒரு அதே போர்லேயே ஒரு இடத்துல வந்து ஷூட் அவுட் நடந்துடும். அதில் அந்த நார்த் கொரியார் செத்துருவார். அதற்கு காரணம் யாரு அப்படின்னா, அதற்கு காரணமும் நம்ம அண்ணன் தான் அப்படிங்கிற அந்த ஒரு கோபத்துல அண்ணன் மேல இன்னும் அந்த கோபம் வீரியமாயிக்கிட்டே இருக்கும். ஆனா ஒவ்வொரு கட்டத்திலையும் அண்ணன் வந்து அந்த போர்ல ஜெயிச்சு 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 அவங்களுக்கு கூட அதுக்கப்புறம் அமெரிக்காவும் துணை நிற்கும், டேங்கர் எல்லாமே கொடுத்து வந்து நார்த் கொரியார்களை எல்லாத்தையும் அடிச்சு நொறிச்சு ஒரு பக்கம் துவம்சம் பண்ணி கிட்டத்தட்ட நார்த் கொரியா பார்டர் வரைக்குமே வந்து சைனா பார்டர் வரைக்குமே போய் எல்லாருமே வந்து துவம்சம் பண்ணி நம்ம ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷத்துல இவருக்கு மெடல் ஆஃப் ஆனர் கிடைக்குது அப்படிங்கிற ஒரு வெற்றி கலைப்பில் சந்தோஷமா போய்கிட்டு இருக்கோம். போய்கிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடும் திடீர்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா படைகள்லாம் பின்வாங்க ஆரம்பிச்சிருச்சுன்னு ஒவ்வொரு இடமா செய்தி வர ஆரம்பிக்கும். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நார்த் கொரியாவுக்கு சப்போர்ட்டா சைனாக்காரவங்க கிட்டத்தட்ட 1,00,000 படை வீரர்களை உள்ள இறக்கிட்டாங்க, எல்லா இடத்துலையும் வந்து அட்டாக் பண்றாங்க, அதனால எல்லாருமே திருப்பி போங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. இவங்க எல்லாருமே வெற்றி கொண்டாட்டத்துல இன்னும் கொஞ்ச நாள்ல நம்ம ஊருக்கு போயிடலாம், குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கலாம் அப்படிங்கிற அந்த ஒரு சந்தோஷம் வந்து ஒரே இடத்துல சுக்குநூறா உடஞ்சிரும். இருந்தாலும் வந்து பேக் வாங்கணும் அப்படின்வாங்க. அண்ணன் என்ன சொல்லுவார், இல்லை அவங்களையும் அட்டாக் பண்ணிட்டு நம்ம ஃப்ரீயா வீட்டுக்கு போகலாம், இல்லைன்னா என் குடும்பம் பாதுகாப்பு எல்லாமே போயிடும் அப்படின்னு சொல்லும்போது இதை கேட்கவே மாட்டாப்புல. இருந்தாலும் வந்து தம்பி என்னதான் வலியுறுத்தினாலும் கேட்காம ஒதுங்கி போய்கிட்டே இருப்பில. அப்புறம் ஒரு கட்டத்துல இவங்க பேக் அடிச்சுட்டு போகும்போது சரி என்னமோ நடந்து நடந்து போச்சு நான் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கேம்ப்ல இருக்கும்போது திடீர்னு தம்பி காணாம போயிடுவாப்புல. எங்க அப்படின்னு கேட்டா அவங்க அம்மா போய் உடம்பு சரியில்லை போய் பார்க்க போயிருக்கான் அப்படின்னு சொல்லி ஒரு லெட்டர் வந்திருக்கும். அதை நம்பி தம்பி வந்து அந்த ஊர்ல இருக்க போய் பார்க்க போயிருப்பாப்புல.
தம்பி போயிட்டானே அப்படிங்கிறதுனால இருந்தாலும் அண்ணனும் போய் போய் பார்க்க போகும்போது தான் என்ன ஆகும் அப்படின்னா, அண்ணனுடைய அந்த ஃபியான்சியாக இருக்கிற அந்த பெண்ணை வந்து நார்த் கொரியாவில் கம்யூனிஸ்டுக்கு ஆதரவாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லி வந்து ஒரு கூட்டம் வந்து அவங்கள வந்து கூட்டிகிட்டு போய் வந்து துப்பாக்கியால் சுடுறதுக்காக முயற்சி பண்ணுவாங்க. இதை வந்து தம்பி முன்னாடியே போய் பார்த்ததுனால அம்மா உடம்பு சரியில்லைன்னாங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கும்போது அவனையும் அரெஸ்ட் பண்ணி நீ வந்து நார்த் கொரியாவுக்கு போடுறவன், எனக்கு சந்தேகமாக இருக்கும், உன்னை ஸ்பைன்னு சொல்லி கூப்பிட்டு உட்கார வைக்கும்போது இவங்க எல்லாருமே அந்த ஸ்பாட்டில் நிற்பாங்க. நிற்கும்போது என்ன பண்ணிடுவாங்க, அண்ணனுடைய அந்த ஃபியான்சி இருக்காங்களே மனைவி, அவங்கள வந்து சவுத் கொரியா போர் வீரர்கள் வந்து துப்பாக்கியால் ஷூட் பண்ணிடுவாங்க. காரணம் என்ன அப்படின்னா, இவங்க கம்யூனிஸ்ட் ரேலியில் அந்த ஊர்வலத்தில் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னும், கிட்டத்தட்ட 30 தடவை கலந்துக்கிட்டாங்க அப்படின்னும், அது மட்டும் இல்லாமல் இவங்க அவங்க கம்யூனிஸ்ட் படை வீரர்களோட ப்ராஸ்டிடியூஷனில் இன்வால்வ் ஆனாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லிடுவாங்க. இது சொன்னதுனால அண்ணன் ஒரு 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 சின்ன டவுட்டில் இருப்பான். அந்த டவுட்டு கேப்பில் வந்து ஷூட் பண்ணி கொலை பண்ணிடுவாங்க. இதனால் வந்து ரொம்ப கோவத்துக்குள்ளான அண்ணன் தம்பி ரெண்டு பேரையும் ஜெயிலில் போட்டு உட்கார வச்சிருப்பாங்க. ஒரு கேம்பில் கான்சன்ட்ரேஷன் கேம்ப் மாதிரி உட்கார வச்சிருப்பாங்க. அப்போ வந்து அண்ணன் சொல்ல, நான் மெடல் ஆஃப் ஆனர் வாங்கியிருக்கேன் சவுத் கொரியா போரில், என் தம்பியை விட்டுருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் தம்பி எனக்கு என்ன கோவம் வரும்னா, அண்ணியையும் வந்து ஒன்னால தான் சாவடிச்சாங்க, நீ மட்டும் சந்தேகப்படாமல் இருந்திருக்கலாம், நீ அந்த இடத்துல யோசிச்சுட்ட, உன்னுடைய தவறு தான், அதனால அண்ணன் மேலே கடும் கோபத்தில் இருப்பான், இதுக்கு மேலே எனக்கு நீ வேணவே வேணாம் அப்படின்னு. ஆனாலும் இவன் கடைசி வரைக்கும் எனக்கு அண்ணன், எனக்கு என் தம்பி தான் வேணும் அப்படிங்கிற ஒரு ஒவ்வொரு விஷயமா பேசி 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 அந்த அங்கே அந்த ரெஜிமெண்ட்ல இருக்கிற கேப்டன்ட்ட போய் சொல்லுவார் ஃபோனில், இந்த மாதிரி கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ல இருக்கிற என் தம்பியை ரிலீஸ் பண்ண சொல்லு, அவன் அப்புறம் அவனுக்கு ஒன்றுமே தெரியாது, நான் சவுத் கொரியா வரல, மெடல் வாங்கியிருக்கேன், சொன்னால் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லி அவ்வளோ தூரம் பேசும்போதும் இவன் என்ன பண்ணுவான், நார்த் கொரியா அவங்க போர் தொடுத்து வரும்போது அந்த வேர் ஹவுஸில் இருக்கிற நார்த் கொரியாக்காரன் எல்லாரையுமே வந்து ஷூட் அவுட் பண்ணி கொலை பண்ணிடு, அவன்லாம் நார்த் கொரியாக்காரன் தான் ஸ்பையி அப்படின்னு சொல்லிடுவான். ஸோ வேர் ஹவுஸ் கண்ணு முன்னாடி எரிஞ்சதும் தம்பி எரிக்கப்பட்டதை பார்த்த உடனேவும் இவன் கோபத்தில் கொந்தளிச்சு அந்த ரெஜிமெண்ட் ஆஃபீஸரை வந்து நார்த் கொரியா படை வீரர்கள் கூட்டிட்டு போகும்போது கல்லாலேயே அடிச்சு கொலை பண்ணிடுவாங்க. கொலை பண்ணதுக்கப்புறம் கதை ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நடக்கும். அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் என்ன ஆகும்னா, தம்பி உயிரோட இருப்பான். அவன் கான்சன்ட்ரேஷன் கேம்ப்ல இருந்து வெளியில வந்து ஹாஸ்பிட்டலில் ரிலீவ் ஆகிட்டு வரும்போது அவனுக்கு ஒரு செய்தி கொண்டு வருவாங்க சவுத் கொரியன் ஆர்மி ஆஃபீஸர். என்னன்னா, உங்க அண்ணன் வந்து இந்த மாதிரி உங்க அண்ணன் விஷயம் தெரியுமா அப்படின்னு கேட்பாங்க. என்னப்பா அப்படின்னு கேட்டால், அவன் வந்து நார்த் கொரியாவில் வந்து ஒரு பெரிய பெட்டாலியனில் அவன் தான் ஒரு கமாண்டிங் லீடர் ஆகிட்டான், சவுத் கொரியாவுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டான், அவனுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கும்போது, என் அண்ணனை நான் பார்க்கணும்னு ஆசைப்படவும் கிடையாது, அவன் பண்ண துரோகத்துக்கு என்னால் ஏற்றுக்கவும் முடியாது, அவனை பற்றிலாம் என்கிட்ட பேசாதீங்க, அவனுக்கு வந்து அந்த இதுவும் நார்த் கொரியாவும் தெரியாது சவுத் கொரியாவும் தெரியாது, அவனுக்கு எதுவுமே தெரியாது, அவனுக்கு சண்டை போட தான் தெரியும் அப்படின்னு பேசும்போது, இன்னைக்கு வந்து அவன் வந்து ஒரு தேச துரோகி மாதிரி நமக்கு துரோகம் பண்ணியிருக்கான், அதனால ஒன்னையும் நாங்கள் என்கொயரி பண்ணலாம்னு இருக்கோம் அப்படின்னும் போது இவனுக்கு அவனுக்கும் சம்மந்தம் இல்லைன்னதுக்கப்புறம் விட்டுருவாங்க.
அதுக்கப்புறம் ஒரு லெட்டர் ஒன்று பார்ப்பான். அந்த லெட்டரில் தம்பிக்காக தான் எல்லாம் பண்ணுறான் அப்படின்னு ஒரு விஷயம் தெரிஞ்ச உடனேவும் தம்பி கண்ணீர் விட்டு அழுது சவுத் கொரியா படையில் திரும்பவும் ஆர்மியில் போய் ஜாயின் பண்ணிட்டு, சார் நார்த் கொரியாவில் எங்கள் அண்ணன்ட்ட நான் பேசுகிறேன், பேசி அவனை எப்படியாவது கூட்டிகிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் வந்து நார்த் கொரியாவை வந்து போர் தொடுக்கிறது வந்து தப்பிச்சுக்கலாம், நம்ம எங்கள் அண்ணனை வச்சு இதெல்லாமே பண்ணிடலாம் அப்படிங்கும்போது யாருமே நம்ப மாட்டாங்க. இவன் ஒருவேளை ஸ்பையாக இருப்பான், எது சொல்கிறது பொய்யா இருக்கும் அப்படின்னும் போது என்ன பண்ணுவோம், திருட்டுத்தனமாக போய் நார்த் கொரியா பார்டரில் போய் அங்கே இருக்கிற நார்த் கொரியா டீம்கிட்ட போய் என் அண்ணன் தாண்டா எங்கள் கேப்டனு, ஸோ எப்படியாவது வந்து அவனை போய் பார்க்கணும் பேசணும் அப்படின்னும் போது நீ ஸ்பைடான்னு இவங்களும் பிடிச்சிக்கிடுவாங்க. அந்த நேரம் மறுபடியும் வந்து ஒரு பெரிய வார் வரும். இந்த வாரில் வந்து அவங்க அண்ணனை தேடி போய்கிட்டே இருப்பார். ஒவ்வொரு கட்ட கட்டமாகவும் இந்த ஒரு பெரிய ட்ரென்ச் தோண்டி வச்சிருப்பாங்க. அந்த ட்ரென்ச்சில் மேலேருந்து விமானப்படை தாக்குதலாக இருக்கட்டும் சரி, கீழே துப்பாக்கி சுடுதலாக இருக்கட்டும், எல்லாத்தையும் தப்பிக்கிறதுக்காக இவன் அதிலிருந்து அவங்க அண்ணன் தலைமை தாங்கிற அந்த படையோட பேர் ஃப்ளாக் யூனிட் அப்படிங்கிற ஒரு இது. அந்த கொடிப்படையில் வந்து கொடியை பிடிச்சிட்டு அவங்க ஃபைட் பண்ணுவாங்க. ஸோ அங்கே போய் அவங்க அண்ணன் கடைசியில் கண்டுபிடிப்பாங்க. ஆனால் வெறித்தனமாக சண்டை போடுவார். சவுத் கொரியா ஒரு ஒருத்தனையும் அழிச்சு கொள்ளுவார். என்னடா இப்படி அடிச்சு கொள்றாரு அப்படின்னு சொல்லி ஃபைனலாக பார்த்ததுக்கு அப்புறமும் அவனுக்கு வந்து ஞாபகமே இருக்காது, தான் அண்ணன் தம்பி அப்படிங்கிற அந்த ஞாபகமே இருக்காது. இந்த ஞாபகமே இல்லாமலுமே ரெண்டு பேருமே வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க. கிட்டத்தட்ட ஒரு லெவலுக்கு மேலே தெரிஞ்சிடும். தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரைட்டு இது தம்பி தான் அப்படின்னு சொல்லி பேசும்போது, நீ உயிரோட தான் இருக்கேன், ஆமாம் நான் உயிரோட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ வா நம்ம ரெண்டு பேரும் போகலாம் அப்படின்னு கேட்கும்போது, அப்போ இல்லை இல்லை சைனாக்காரங்க எல்லாம் வராங்க, சவுத் கொரியா ஒருத்தனும் உயிரோட விட மாட்டாங்க, எல்லாத்தையும் கொலை பண்ணிடுவாங்க, நீ என்ன பண்ணு, நீ முன்னாடி போ, நான் பின்னாடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் எப்பவுமே அவன் தம்பிக்காக வச்சிருக்க அந்த சில்வர் பெண்ணை கொடுப்பான். அப்போ என்ன சொல்லுவான், நீ திரும்பி வந்து என்கிட்ட கொடு, நான் அது வரைக்கும் வெயிட் பண்றேன் அப்படின்னு சொல்லி வச்சுட்டு இவர் இங்கிருந்து தப்பிச்சு போவார். ஆனால் சைனா படையெல்லாம் சவுத் கொரியன்ஸ் ஒரு ஒருத்தனையாவும் அடிச்சு அங்கே துவம்சம் பண்ணி கொலை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த ஃபைட்ல இருந்து என்ன பண்ணுவான், நார்த் கொரியாக்காரன் நார்த் கொரியாவுக்கு எதிராக அவனுடைய அந்த வந்து மெஷின் கன்னை எடுத்து நார்த் கொரியன்ஸ் எல்லாரையுமே அட்டாக் பண்ணி தம்பி போறதுக்கு பாதையை சரி பண்ணி கொடுத்து அவன் பார்டரை கிராஸ் பண்ணி போற வரைக்கும் விட்டுட்டு கடைசியில் இவன் ஷூட் அவுட்ல இறந்து போயிடுவான். இது வந்து எப்படி ஆரம்பிக்கும்னா, அன்றைய காலம் 2003ல அந்த ஒவ்வொருத்தவங்களும் சவுத் கொரியா வாரில் செத்தவங்களோட உடல் எல்லாத்தையுமே வந்து கண்டுபிடிக்கிற மாதிரி ஆரம்பிச்சு ஃபைனலாக இந்த உடல் வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறதுல முடியும். அதே மாதிரி தம்பி போய் திரும்ப அவங்க அம்மா அந்த குழந்தைகள் எல்லாரையும் பார்த்து அரவணைச்சிட்டு வளர்க்குற மாதிரியான ஒரு கதை முடியும். பொதுவாக ஒரு போர் அப்படின்னு நமக்கு கண்ணுக்குண்ட வரும்போது என்ன நினைப்போம் அப்படின்னா, போர் ரெண்டு பேரும் மாறி மாறி சுட்டுக்கிறாங்க அவ்வளோதானே அப்படின்னு நினைப்போம் இல்லையா? இந்த படம் ஒவ்வொரு இடத்துலையுமே வந்து போருக்கு ஆள் எடுக்கும்போது அவன் சின்ன பையன், அவன் எவ்வளோ பயப்படுவான், அவனுக்குள்ள இருக்கிற குடும்பத்தோடைய உறவுகள் என்ன, இது எல்லாத்தையும் தாண்டி எதிராளி நல்லவன் கெட்டவனையும் தாண்டி வேற வழியே இல்லாமல் நம்ம ஜெயிச்சே ஆகணும், யாரோ ஒருத்தவங்களுக்கு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு, அந்த எதிர்பார்ப்பு யாரோ ஒருத்தவங்க மூலமா பூர்த்தி செய்யப்படுது அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்தையும், அதே மாதிரியே வந்து என்னதான் போரா இருந்தாலும் என் குடும்பம் தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக தான் தம்பி எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்கக்கூடாது, அவனுக்கு உடல்நிலை சரியில்லை, அவன் படிக்கணுன்றதுக்காக அண்ணனுடைய அந்த ஒரு போராட்ட குணம் இருக்கு இல்லைங்களா? இந்த படம் நிறைய இடங்களை உங்களுக்கு கண்ணீர் வர வைக்கும், நிறைய இடங்களை யோசிக்க வைக்கும். ஒரு போர்னா இவ்வளவு ஆக்ரோஷமாக இருக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை யோசிக்க வைக்கும். அதே மாதிரி ஒரு போர் காட்சிகளை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தும். அந்த அளவுக்கு ஒரு சூப்பர் படம். அதே மாதிரி இந்த வரலாறை தெரிஞ்சுக்கிட்டு இதை நீங்கள் பார்த்தீங்கன்னா அங்கே கொரிய மக்கள் எவ்வளோ அவஸ்தைகளை அனுபவிச்சுட்டு இப்போ நார்த் கொரியா சவுத் கொரியான்னு ஏன் பிரிஞ்சிச்சு அப்படிங்கிற அந்த ஒரு வரலாறையும் இதில் தெரிஞ்சுக்கலாம். இதே மாதிரி வேற ஒரு படத்துலையும் அதில் இருக்கிற சில வரலாறுகளை பற்றியும் நான் உங்ககிட்ட வந்து பகிர்ந்துக்கிறேன். நன்றி.